வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று மயில் விருத்தத்தில் ஒரு பாடலை பார்க்கலாம். எனது அன்பு அக்கா திருமதி மல்லிகா ராஜாராமன் அவர்கள் பாடியுள்ளார். மயில் விருத்தம் அருணகிரிநாதரால் பாடப்பட்டது. சந்தப்பாக்களால் ஆன நூல். இதில் காப்புச் செய்யுளையும் சேர்த்து பதினோரு பாடல்கள் உள்ளன. முருகப்பெருமானின் மயில் வாகனத்தை சிறப்பித்து பாடப்பட்டுள்ளது. நூல் பயனாக அமைந்துள்ள பதினோராவது பாடலை முதலில் கேட்போம். பிறகு அதன் பொருளை பார்ப்போம்.
எந்நாளும் ஒரு சுனையில் இந்திர நீல போதிலங்கிய திருத்தணிகை வாழ் எம்பிரானிமயவர்கள் தம்பிரான் ஏறும் ஒரு நம்பிரானான மயிலை பன்னாளும் அடி பரவும் அருணகிரிநாதர் பகர்ந்த அதிமதுர சித்திர பாடல் தருமாசரு விருத்தமொரு பத்தும் படிப்பவர்கள் ஆதிமறை நூல் மன்னான் முகம் பெறுவர் அன்னமேற பெறுவர் வாணி தழுவ பெறுவரால் மகராலயோ பெறுவர் உவணமேற பெறுவர் வாரிசமடந்தையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர் ஐராவதம் பெறுவர் அமுதாசனம் பெறுவர் மேலாயிரோ பிரிதொழுவர் சீர் பெறுவர் பேர் பெறுவர் அழியாவரம் பெறுவரே அழியாவரம் பெறுவரே அழியாவரம் பெறுவரே.
வேல் விருத்தத்திற்கும் மயில் விருத்தத்திற்கும் பலஸ்துதியாக அமைந்த பாடல். முருகனின் அளப்பரிய கருணையால் அருணகிரிநாதர் இயற்றிய வேல் விருத்தம் பத்தையும் மயில் விருத்தம் பத்தையும் பொருளுணர்ந்து பக்தியுடன் பாடுவோர்க்கு கிடைக்காத பேருமுண்டோ என கேட்கிறார் அருணகிரிநாதர். திருத்தணி முருகனின் வேலும் மயிலும் அனைத்து பேறுகளையும் தந்துவிடும் என உறுதி கூறுகிறார். வேதம் ஓதும் பலனும் கலைமகள் அலைமகள் கடாட்சமும் பதினாறு வகையான சௌபாக்கியமும் கிடைக்கும் என்கிறார். இறுதியில் மோட்ச வாசலே திறந்துவிடும் என்னும் பொழுது உள்ளங்கள் ஆனந்த கடலாடும். இதன் தெளிவுரை: ஒரு நாள் கூட தவறாமல் எப்போதும் ஒப்பற்ற நீர்மடுவில் இந்திர நீலம் எனப்படும் நீலோற்பவ மலர் விளங்குகின்ற தணிகாச்சலத்தில் வாழும் எமது தெய்வமாகிய கந்தக்கடவுள், தேவர்களின் தலைவன், ஊர்தியாக ஏறும் ஒப்பு உவமை இல்லாத நாம் வழிபடும் தெய்வமான மயில் வாகனத்தை பல நாட்களாக துதித்து வணங்கும் அருணகிரிநாதனாகிய நான் இயற்றிய இனிமை நிறைந்ததும் விசித்திரமான அழகுகள் நிறைந்ததும் இசைக்குரிய பாடலாகச் சொன்ன எவ்வித குற்றமும் இல்லாத இந்த பத்து விருத்த பாக்களையும் தினமும் பாராயணமாக ஓதி உணர்ந்தவர்கள் மிகவும் பழமையான வேதங்கள் நிலை பெற்று விளங்கும் பிரம்மதேவனின் சொரூபத்தை அடைவார்கள். பிரம்மனின் அன்ன வாகனத்தில் ஏறும் பாக்கியத்தை பெறுவார்கள். கலைவாணியாகிய சரஸ்வதி தேவியின் திருவருளை பெற்று அவருடன் கூடி வாழ்வார்கள். சுறாமீன்கள் வாழும் சமுத்திரத்தின் தலைவனாகிய வருண பதவியை அடைவார்கள். கருட வாகனத்தில் ஏறுவார்கள். செந்தாமரையில் வீற்றிருக்கும் லக்ஷ்மியுடன் வாழும் சிறந்த தலைமை பதி பதவியை பெறுவார்கள். தேவேந்திரனுடன் ஐராவதத்தின் மேல் ஏறி பவனி வருவார்கள். தேவர்கள் போல் அமுதத்தை அருந்தி மகிழ்வார்கள். அதற்கு மேலும் ஆயிரம் பிறை கண்டு சதாபிஷேகம் செய்ய பெறுவார்கள். மிகச்சிறந்த பெருமையும் புகழும் அடைவார்கள். முடிவில் அழிவில்லாத முக்தி சாம்ராஜ்யத்தை அடைவார்கள் என்பது பொருள். இந்த அற்புதமான பாடலை இந்நன்னாளில் வாழ்த்தாக பெறுவது வரம்தானே. நீங்களும் கேளுங்கள், கேட்டு மற்றவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.